ஒரு மனிதர் தனது ஒரு சகோதரரை சந்திப்பதற்கு நீண்ட தூர பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா ஒரு வானவரை அந்த மனிதனுடைய பயணத்தில் அவரை உற்று நோக்கும்படி நியமித்து அனுப்பி வைக்கின்றார். இந்த வானவர் அந்த மனிதரை வழியில் சந்தித்து இவ்வாறு வினவுகிறார்கள், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று. அந்த நேரத்தில் அவர் கூறுகிறார், நான் குறித்த ஒரு ஊரில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு சகோதரனை சந்திப்பதற்காக செல்லுகின்றேன் என்று. அந்த நேரத்தில் அந்த வானவர் வினவுகிறார்கள், ஹல்லக அலைஹி மின் நிஅமத்தின் தருபுஹா, அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஏதேனும் கொடுப்பனவுகள் அல்லது பராமரிப்புகள், உலகளாவிய நன்மைகள் அவரிடத்தில் இருக்கின்றனவா, அதை பெறுவதற்குத்தான் நீங்கள் செல்கிறீர்களா என்று வினவின சந்தர்ப்பத்தில் அவர் கூறுகிறார், அவ்வாறு எதுவும் கிடையாது. மாறாக நான் அவரை அல்லாஹுக்காக நேசித்தேன், அவரை நான் சந்திப்பதற்காக செல்கின்றேன். அந்த நேரத்தில் தான் அந்த மனிதர் வழியில் சந்தித்த மனித உருவத்தில் வந்த வானவர் கூறுகிறார், ஃபஇன்னி ரசூலுல்லாஹி இலைக், நான் அல்லாஹ்வின் தூதராக இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன், ஒரு மலக்காக ஒரு வானவராக இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன். அல்லாஹு தஆலா உங்களை நேசிக்கின்றான், நீங்கள் எப்படி அந்த உங்களுடைய சகோதரனை நேசிக்கின்றீர்களோ அவ்வாறு நேசிக்கின்றான் என்ற தகவலையும் சேர்த்து சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். முஸ்லிம் கிரந்தத்தில் 2567வது ஹதீஸாக இது எடுத்து கூறக்கூடிய செய்தி என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய நட்பு வட்டாரங்கள், எங்களுடைய தோழர்களை அவர்கள் உறவினர்களாகத்தான் இருக்க வேண்டும், அவர்கள் ஊர்வாசிகளாகத்தான் இருக்க வேண்டும், ஒன்றாக படித்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எல்லை வரையறைகளை தாண்டி நட்புறவு பாராட்டலாம், நல்ல விதத்தில் ஒருவரை நாங்கள் நேசிக்கலாம், சன்மார்க்க ரீதியில் அவர்களோடு எங்களுக்கு ஒன்றித்து பயணிக்க முடியும் என்றால், நல்ல விதத்தில் அவர்களோடு எங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்றால், இதோ அல்லாஹு தஆலாவுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்கு அது ஒரு வழியாக அமைகின்றன என்று இந்த ஹதீஸ் பறைசாற்றுகின்றன.